ரொம்ப பெருமையாக காமிச்சிருக்காரு எங்களுடைய கிளைண்ட் யார் யாருன்னு. யாரு இன்னைக்கு விஜய் கூட ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கார் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் இவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்திருக்காரு.
அப்ப அவருக்கு பணக்கொழுப்புனா இவர் இல்ல திருநிதி கொழுப்பா?
ஆமா, இதுல தவெக தம்பிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம், உங்களை மாதிரி தோக்கிறதுக்காகலாம் வேலை பார்க்கல, நீங்க தமிழ் தேசிய அரசியலை தோக்கடிக்கிறதுக்காக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறாரு.
நாங்க சட்டமன்றத்துல பேசுறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பட்டிமன்றத்துல பேசுறது தான் ஜெயிக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அவங்க கலாய்க்கிறாங்க. எப்பா நானே சொல்றேன், அவர் 2K கிட்ட வா, நீ போய் அவங்கள்ட்ட சேட்டை பண்ணாத, உன்னை ஒரு வாரத்துல முடிச்சு விட்டுருவாங்க. நான் யாரோடும் கூட்டணி சேர மாட்டேன். ஏன்? நான் எல்லாக்கிட்டையும் காசு வாங்கணும்.
<laughs>
ஓ, எதையாவது ஒரு பக்கம் கூட்டணி செஞ்சுட்டா ஒரு பேக்கேஜ் மட்டும் தான் வரும். இதுலன்னு வச்சுக்கலாம் எல்லா நேரத்துல இருந்து காசு வாங்கலாம். அதுக்காக வசூல் கரைச்சல் அப்படிங்கிறக்காக அவர் எல்லாத்துட்டையும் வாங்குவார்.
வசூல் கரைஞ்சிரும்.
அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காருல்ல, டெபாசிட் இலக்கெல்லாம் அவருக்கு கோவம் வந்துடும்.
<laughs> நோட்டா கூட 6000 வாக்கு வாங்கிருச்சுன்றாங்க ஈரோட்ல.
டெபாசிட் தாண்டிட்டா வருத்தப்படாரு. டெபாசிட் ஆமாம், நம்மளுடைய லட்சியம் டெபாசிட் இழப்பது. காமராஜர் அண்ணா எல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னாங்க. அவங்கெல்லாம் மக்களோட நின்னு போராடினாங்க, அதெல்லாம் உண்மைதான். அவங்களுக்கு வந்து எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க வைக்கணும், நிற்க வச்சா ஜெயிக்கும் அப்படின்னு காமராஜருக்கு தெரியும், அண்ணாவுக்கு தெரியும். உனக்கு என்ன தெரியும்? எந்தெந்த தொகுதியில் எவன் நிற்க வச்சா ஓட்டு கம்மியாக வாங்கலாம்னு தெரியும்.
என்ன சார் இப்படி சீமான் அவர்கள் விஜய் கட்சிக்கிட்ட இருந்து இப்படி ஒரு செருப்படி பதிலா வாங்கியிருக்காரு.
ஆமாம், ரொம்ப மோசமாக அடி வாங்கியிருக்காரு. அவர் திருவண்ணாமலையில் பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப கெத்தாக சொன்னார், நான் வந்து மூளைக்காரன், நான் மூளைக்காரன் அப்படிங்கிறார். யார்? சீமான். நான் மூளைக்காரன், நான் என் மூளையை நம்பி தான் இருக்கேன். இப்போ விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு, எனக்கு வந்து மூளை இருக்குது, ஆனால் காசு தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் விட்டுருக்காரு.
இவர் என்ன கேட்டாங்கன்னா, என்ன சார் இந்த மாதிரி விஜய் வியூக வகுப்பாளரா வச்சுட்டே இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில் சொல்லியிருக்கலாம். தேவையில்லாம போய் முட்டு கொடுத்து இப்ப அங்க இருந்து தாறுமாறா பதில் வருது.
இல்லை, தாறுமாறாக பதில் வர்றது ரெண்டாவது விஷயம். 2021 தேர்தலில் இப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார் இல்லையா, அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக சீமானுக்கு வேலை பார்த்துருக்காரு. அதுக்கான ஆதாரம் அவரோட கம்பெனி ப்ரொஃபைல்லே இருக்குது. அவர் கம்பெனி ப்ரொஃபைல் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா, நான் காமிக்கிற பாருங்க, அந்த கம்பெனி ப்ரொஃபைல்லே போட்டிருக்கு. அவர் ப்ரொஃபைல் அப்படின்னு போட்டு டீட்டெயிலாக அவங்க போட்டிருக்காங்க, யார் யார் என்னென்ன கம்பெனி. அதில் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு 21 வேலை பார்த்துருக்காரு. தமிழ்நாட்டில் பாமகவுக்கு, நாம் தமிழருக்கு, வேலுமணிக்கு, கோயம்புத்தூரில் ஸ்பெஷலாக அதிமுக வேலுமணிக்கு, சிவசேனாவுக்கு, சீதாராமையாவுக்கு, இவங்களுக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப பெருமையாக காமிச்சிருக்காரு எங்களுடைய கிளைண்ட் யார் யாருன்னு. யார் இன்னைக்கு விஜய் கூட ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கார் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் இவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்திருக்காரு.
அப்ப அவருக்கு பண கொழுப்புனா இவர் இல்ல திருநிதி கொழுப்பா?
ஆமாம், அவர் நாடகங்கிற விஜயாவது சொந்த காசு எடுத்து போட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொண்டு வந்து அவர் 100 கோடி கூட கொடுக்கட்டுமே பிரசாந்த் கிஷோருக்கு.
அவர் பணம் அவர் கொடுக்குறாரு.
அவர் சினிமாவில் நடித்து சம்பாரிச்ச பணத்தை அவர் கொடுக்காரு.
அவர் கட்சி வளர்க்கணும், அவர் பணம் செலவு பண்றாரு.
நான் கேட்குறேன், 2021 இதே ஜான் ஆரோக்கியசாமிக்கு நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தீங்க? யாரு காசை கொடுத்தீங்க?
அதுதானே.
நாம் தமிழர் தம்பிகள் தெரு தெருவாக போய் உண்டியலை வச்சு கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்கே ஃபாரின்ல வேலை பார்த்து அவன் காசு அனுப்பிச்சிட்டு இருக்கான். நீ கொண்டு போய் ஜான் ஆரோக்கியசாமிக்கு காசை கொடுத்து எல்லா காசையும் விட்டு எப்படியும் தெரியும் கண்டிப்பாக நீ ஜெயிக்க முடியாது அப்படின்னு. 2021 தேர்தலாக இருக்கட்டும், இல்லை 26 தேர்தலாக இருக்கட்டும், எதுலையுமே நீ ஜெயிக்க முடியாது. இருந்தாலும் இந்த திரள் நிதியை கொண்டு போய் கொடுத்து 21ல ஜான் ஆரோக்கியசாமிக்கு யார் கொடுக்க சொன்னது? எந்த தம்பி கொடுக்க சொன்னா? இப்போ வெளியே வந்துருச்சுல வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க, அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் தவெக தம்பிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம், உங்களை மாதிரி தோக்கிறதுக்காகலாம் வேலை பார்க்கல, நீங்க தமிழ் தேசிய அரசியலை தோக்கடிக்கிறதுக்காக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறாரு.
நாங்க சட்டமன்றத்துல பேசுறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பட்டிமன்றத்துல பேசுறதுதான் ஜெயிக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அவங்க கலாய்க்கிறாங்க. நான் எப்பா நானே சொல்றேன், அவன் 2K கிட்டு வா, நீ போய் அவங்கள்ட்டெல்லாம் சேட்டை பண்ணாத, உன்னை ஒரு வாரத்தில் முடிச்சு விட்டுருவாங்க. யாரு நாம் வெற்றி கழகம் இருக்காங்க இல்லையா, இந்த விஜய் கட்சி பசங்க எல்லாருமே ரொம்ப 2K kids, அவங்க எல்லாருமே கையில போனோட தான் இருக்காங்க.
ஆமா.
நீ வந்து இந்த மற்ற கட்சியை டீல் பண்ற மாதிரி அவங்கள்ட்ட போய் பேசாத, உன்னை ஒரு வாரத்தில் முடிச்சு விட்டுருவாங்க.
அவங்க வேற விஜயை பத்தி யாராவது ஏதாவது பேசினாலே கமெண்ட் போடுறதுக்கு வந்துருவாங்க, கேவல கேவலமா பேசுறதுக்கு.
அதான் கடைசியில் நடக்க போகுது. ஆமா.
இப்ப சீமான் சிக்கி இருக்காரு. இப்ப போய் என்ன ஆக போதோ இல்லை, இவங்களும் பாதி பேர் இப்படிதான் அலைவாங்க. யாரு சீமானை பத்தி எது பேசுவாங்க, அவங்களுக்கு எப்ப மரபணு சோதனை பண்ணலாம், யூரின் டெஸ்ட் பண்ணலாம்னு அலையிற கட்சி இவனுங்க. அவங்க அந்த பக்கம் இருக்கிறவங்க எவனாவது ஏதாவது பேசிட்டீங்கன்னா அவ்வளவுதான்,
ரெண்டாவது இதுல என்ன விஷயம்னா, இப்ப வந்து ஒருத்தன் பேசுறான்னு வச்சுங்களேன், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், நீ சீமானுக்கு எதிராக பேசிவிட்டாய், நீ கன்னடன், நீ தெலுங்கன், நீ வந்து ஆப்பிரிக்காக்காரன், நீ மங்கோலியாக்காரன், ஒவ்வொருத்தனையா போட்டுட்டு இருக்காங்கல்ல. நீ விஜய் கட்சிக்காரனுக்கு போய் போட்டு பாரு, நீ போய் போட்டு பாரு, உன்னை வச்சு ஊம
என்ன ஆகுது தெரியும். நீ எந்த நாட்டுக்காரன், நீ என்ன ஏதுன்னு உன்னை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டுருவாங்க.
இல்ல உன்னை வச்சு ஊம குத்தா குத்துவாங்க. ஏன்னா அந்த பசங்க அவ்வளவு பேர் குரூப்பா இருக்கானுங்க, நீ வச்சு நொறுக்கி எடுத்துருவானுங்க. ரெண்டாவது நீ வேற வழியே எல்லாம் ஆமா நான் மலையாளி தான் அப்படின்னு நீயே ஒத்துக்கிற மாதிரி ஆக்கிடுவானுங்க.
நான் சீமான் இல்லை சைமன் தான், விட்டு விடுங்கள் தம்பி அப்படின்னு கெஞ்ச நிலைமை வரப்போகுது.
ஏன்னா பாஸ்போர்ட்ல இருந்து நீ ஈழத்துக்கு போயிட்டு வந்த 13 நாள் விசா வரைக்கும் அவங்க வெளியே கொண்டு வந்துருவாங்க, வச்சு செஞ்சிருவானுங்க அந்த பசங்க.
ஆமா.
அது வேற கதை ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, அதாவது எனக்கு மூளை இருக்கிறது, நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவேன். நான் எனக்கு ரெண்டாவது ஒரு தலைவனாக வரக்கூடியவனுக்கு இந்த தமிழ் மண்ணோடைய மண், கல், மலை இதை பற்றியெல்லாம் தெரியாம, இது கூட தெரியாம நீ வெளியே இருந்து ஆள் கூட்டு வந்தா எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ஏய், நீ ஏன் கூட்டு வந்த?
இப்போ நான் என்ன கேட்குறேன், உனக்கு கல்லை பற்றி தெரியும், மண்ணை பற்றி தெரியும், எல்லாம் தெரியும். வைகுண்டராஜன் எவ்வளோ மலையை வெட்டி எடுக்கிறாருன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் அவர்கிட்டயே காசு வாங்கிட்டு நீ தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவ.
அது வேறு இது வேறு.
இது நான் என்ன கேட்குறேன், கல்லை வெட்டி எடுக்கிறார்கள், மண்ணை வெட்டி எடுக்கிறார்கள், மனம் போச்சு, நிலம் போச்சு, யாரா எடுத்துக்கிட்டு இருக்கிறது?
எனக்கு கமிஷன் கொடுக்குறவங்க
போ, உங்க ஊர்ல தான் இருக்காரு வைகுண்டராஜன், போய் கேளு. கல்வியில் மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது, அங்கங்க பணம் வாங்கிட்டு இருக்காங்க, தனியார் இப்போ யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் முன்னாடி போய் நின்று போராட்டம் பண்ணு, வாங்குறதெல்லாம் யாரு?
நான் தான்.
அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து விஐடிலையும் போய் காசு வாங்கிக்குவார், எஸ்ஆர்எம்லையும் போய் காசு வாங்கிக்குவார், வேல்டெக்லையும் காசு வாங்கிக்குவார், எல்லா காலேஜ்லையும் போய் காசு வாங்கிக்குவார்.
இவரு அவங்க தம்பி கிட்ட சொல்லியிருப்பாரு, தம்பி இங்க இருந்து வர வேண்டிய கமிஷன் வந்துருச்சு, அங்க இருந்து வர அண்ணே வரலண்ணே, உடனே சொல்லு அவன் தமிழன் இல்ல, அவன் என் தமிழ் மகனுக்கு பிறக்கவில்லை, எதையா ஒண்ணு அடிச்சு விட்றா, தானா கொண்டு வந்து காசு கொடுத்துருவான்.
நான் யாரோடும் கூட்டணி சேர மாட்டேன். ஏன்? நான் எல்லாக்கிட்டையும் காசு வாங்கணும். ஓ, எதையாவது பக்கம் கூட்டணி செஞ்சுட்டா ஒரு பேக்கேஜ் மட்டும் தான் வரும். இதுலன்னு வச்சுக்கலாம் எல்லா நேரத்துல இருந்து காசு வாங்கலாம். அதுக்காக வசூல் கரைச்சல் அப்படிங்கிறக்காக அவர் எல்லாத்துட்டையும் வாங்குவார்.
வசூல் கரைஞ்சிரும்.
இப்போ வந்து விஜய்கிட்ட வசமாக மாட்டியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது காமராஜர் அண்ணா எல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னாங்க. அவங்கெல்லாம் மக்களோட நின்னு போராடினாங்க, அதெல்லாம் உண்மைதான். அவங்களுக்கு வந்து எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க வைக்கணும், நிற்க வச்சா ஜெயிக்கும் அப்படின்னு காமராஜருக்கும் தெரியும், அண்ணாவுக்கும் தெரியும். உனக்கு என்ன தெரியும்? எந்தெந்த தொகுதியில் எவன் நிற்க வச்சா ஓட்டு கம்மியாக வாங்கலாம்னு தெரியும். அதாவது இவங்க, அதாவது இந்த நாம் தமிழருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள்லையே நீ அங்கே திமுகவில் என் ஜாதிக்காரன் நிற்கிறான், அங்கே அதிமுகவில் என் ஜாதிக்காரன் நிற்கிறான், அதுக்கு எதிர்த்தாப்புல நாம் தமிழரில் ஒரு டம்மியான கேண்டிடேட்டை நிற்க வைப்போம் அப்படின்னு இவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிறாங்க. ஜெயிக்கிற நோக்கம் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க. அதை நான் சொல்லலப்பா தம்பி, அந்த நாம் தமிழரோட தவெக தம்பிகள் சொல்கிறாங்க. ஜெயிக்கிற நோக்கம் இருந்தால் நீங்கள் ஜெயிக்கிறத பற்றி யோசிப்பீங்க.
சமகால அரசியலே தெரியலன்னு சொல்லிட்டாங்க சார் அவரை.
ஆமாம், விஷயம் என்ன அப்படின்னா, ஜெயிச்சால் வெற்றி, இல்லைன்னா அப்புறம் பயிற்சி. அவர் ஒரு டயலாக் சொல்லுவார், பயிற்சி
வென்றால் வெற்றி, தோற்றால் பயிற்சி.
பயிற்சி காலம் முழுக்க
எவ்வளவு நாள் பயிற்சின்னு தெரியல.
உங்களுக்கு பயிற்சி தான். உங்கள் தம்பி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிமுகவோட சேர்ந்து அவர் ஒரு கூட்டணியை ஃப்ரேம் பண்ணி அவர் இந்த தேர்தலில் ஒரு பெரிய கணிசமான பர்சன்டேஜ் வாங்கிடுவார். இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் ஒரு டைலாக் சொல்கிறார் இல்லையா, பிரசாந்த் கிஷோர் அவர் என்ன சொல்கிறாருன்னா 15லேருந்து 18% வரைக்கும் நீங்கள் வாங்கலாம், வீட்டுக்கு ஒரு ஓட்டு வரும், 28 அணிகளை உருவாக்கி இருக்கிறார். அவரெல்லாம் ஒரு பக்கம் உருவாக்குறாரு.
அந்த 28 அணியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. அதாவது என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்துக்குமே அணி வச்சுட்டாங்க. குழந்தைகள், மகளிர், அப்புறம் தொண்டர்களுக்கு தனியா ஒரு அணி, விவசாயிகளுக்கு, டாக்டருக்கு, வெளிநாடு வாழ் ஆளுங்க, அப்புறம் கடைசிக்கு அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துக்குன்னு ஒரு அணி.
இல்லை குழந்தைகளுக்கே அணி, அவர் வந்து எல்லா அணியும் உருவாக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் கிஷோர் வந்து மீட் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த அணி வேலை இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இவங்க வைக்காத அணியே கிடையாது.
முதல்ல பிரசாந்த் கிஷோர் மேலே நமக்கு ஒரு இமேஜும் கிடையாது. அவரே பீகாரில் ஒரு தனி கட்சி வச்சு ஆரம்பித்தார் 2021 வந்து. அவர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக திமுக மாதிரியான பல கட்சிகளுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்தாரு. பிற்பாடு போய் நான் இதுக்கு மேலே ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கெலாம் பண்ண போகிறதில்ல, நான் வந்து முழுக்க முழுக்க வந்து என்னுடைய கட்சியை உருவாக்கி பீகாரின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போறேன்ட்டு போய் கட்சி ஆரம்பித்தார் 2022. இப்போ தேர்தலில் நின்னார், டெபாசிட் கூட வாங்கலை. இப்போ வரப்போகிற நவம்பர் டிசம்பரில் பீகார் தேர்தல் வரப்போகுது, அதுலேயும் போய் தேர்தலில் நிற்பார், டெபாசிட் கூட வாங்க மாட்டார். இவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அட்வைஸ் பண்ணி, குறிப்பாக அதிமுகவிற்கும் விஜய்க்கும் அட்வைஸ் பண்ணுறாரு.
விஜய்காந்த்
நான் என்ன கேட்குறேன், அதிமுகவுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு பிரசாந்த் கிஷோர் நைட்டில் எடப்பாடி போய் பார்த்துருக்காராம்,
இங்க அங்கேயே எடப்பாடியே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. இது ஆளா பக்கமும் இடி விழுந்துட்டு இருக்கு எடப்பாடிக்கு.
முழிச்சிட்டு இருக்காரு. ஆமாம், இவர் செங்கோட்டையன் வந்து போர்க்கொடி தூக்கி விட்டார்.
ஒரு பக்கம் செங்கோட்டையன் ஆலோசனை பண்றாரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஆலோசனை பண்றாரு, இன்னொரு சசிகலா டீம் ஆலோசனை பண்ணுது, உயர்நீதி வேற பண்றா சொல்லிடுச்சு.
என்னங்க, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க டெல்லி போயிட்டு இருந்தாரு, பையன் கல்யாணத்துக்கு டெல்லி போயிட்டு இருந்தா கூட்டணியே மாறுதே.
ஆமா ஆமா, தங்கமணி அவர்களுடைய அமைச்சர் தங்கமணி இருக்கார்ல, அவங்களுடைய வீட்டு கல்யாணத்துக்காக இவர் போனாரு.
ஆமா,
போன இடத்துல அமித்ஷா கிட்ட 4 வார்த்தை நல்லபடியா சொல்லிட்டாங்க. நல்லவர் நல்லவர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு, நாளும் தெரிஞ்சோடனே சரிங்க பேசுவோங்க, எதா இருந்தா ஃபோன் பண்ணுங்கன்ட்டாரு.
சரி, இல்லை அவ்வளோ டீப்பாக போயிருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். எப்பா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குமா?
வைக்காதா?
வைக்கலாம் சார்.
வைக்க முடியும். வைக்கிறேன்னா என்ன பண்ணணும்? முதல்ல எடப்பாடி தூக்கணும் அப்படின்னா வைக்கலாம் சார். அவ்வளோதானா? இது ஒரு பெரிய விஷயமா?
இது ரொம்ப சிம்பிள் ப்ராஜெக்ட்.
சொன்னால் பாய் வீட்டுக்கு போயிடுவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபோன் போட்டு அரே பாய் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நாங்கள் வந்து செங்கோட்டையனை சூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இவர் கடுப்பாயிட்டார்.
சூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ என்னது நம்ம இப்படி பண்ணிட்டாங்க இல்லை அப்படின்னு அவர் வந்து பொங்கி எழுதுகிட்டு இருக்காரு.
அவரே என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதுல வேற நீதிமன்றத்துல இருந்து சொல்லிட்டாங்க, நாங்க வரல, தேர்தல் ஆணையமே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம், யார் என்னன்னு உட்கட்சி பூசலை பண்ணிடணும். இப்ப தேர்தல் ஆணையம்னு எடப்பாடிக்கு வேர்த்துருச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையம் யார் சொன்னா செய்யும், என்ன செக் வைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கிட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கான கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருச்சு.
நம்ம சோழி முடிச்சுட்டாங்க போங்க, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இதில் வேற கருத்துக்கள் வேற, எப்படி தேர்தல் ஆணையம் வந்து நிர்வாக வேலையை தானே பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது அதை பார்க்கக்கூடாது. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அது அந்த வேலையை செய்யும், கட்சிக்கு அது என்னமோ செய்யும். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்திக்கிறாரு, பிரசாந்த் கிஷோர் அதிமுக தலைவர்களை சந்திக்கிறாரு. இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து நெருக்கத்துக்கு வர்ற மாதிரி தெரியுது. ஆனால் இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, அதிமுகவும் விஜயும் ஒன்னா சேர்றதுக்கு எடப்பாடிக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஆனால் அதிமுக ஐடியா இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா போர்க்கொடி தூக்கி இருக்கிறார் செங்கோட்டையன். அவர் ஏன் போர்க்கொடி தூக்கி இருக்காரு?
அவர் பொதுச் செயலாளர் அவருக்கு
பாஜக, ஆமா வருவாரு. பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா சேரணுங்கிற கால்குலேஷன் அவருக்கு இருக்கு. ஆனா எடப்பாடி அதிமுகவும் விஜயும் ஒன்னா சேரணும் ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ஒன்னா சேர்ந்து பண்ணலாம்.
ஸோ அப்போ ரெண்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கட்சியை ரெண்டா உடைச்சி ஒரு குரூப் போய் விஜயோட சேர்ந்துக்குங்க.
இல்ல அவங்களே அதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒத்து வராரா பாருங்க, இபிஎஸ் ஒத்து வராரா பாருங்க, இல்ல இபிஎஸ் அவங்க ஆதரவாளரையும் வெளியே போக சொல்லிட்டு கட்சி நீங்க கைப்பத்துங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச கட்சியில ஒரு குரூப் நேராக போய் விஜயோடய சேர்ந்துக்குவோம், இன்னொரு குரூப் வந்து செங்கோட்டையனோட சேர்ந்து சசிகலா டீமோட சேர்ந்து போய் குறிப்பாக பாஜகவினுடைய ஒரு முகாமாக மாறும்.
அதான் நடக்கும் நான் நினைக்கிறேன். சசிகலா டீமோட போயிடுவாங்க.
இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் சீமான வேற உசுப்பேத்திருக்காங்க. நீங்கள் தான் 26ல் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, என்டிஏ முதலமைச்சர், மோடியே வந்து உங்களை கோயம்புத்தூர்ல வச்சு அறிவிப்பார். ஏன்னா கோயம்புத்தூர் தான் அவருக்கு பிடிக்கும். கோயம்புத்தூர்ல வச்சு அறிவிப்பார் உங்களைய. பாருங்க, சீமான் தான் நம்மளுடைய சிஎம், தம்பி அண்ணாமலை தம்பி அண்ணாமலை சீமானுக்காக பாடுபடுவார்.
இப்படி இப்படி சொல்லி சொல்லி தானே என்ன ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டீங்க. யாரு அண்ணாமலை
ஐயா எடப்பாடி பழனிசாமி சீமானை முதலமைச்சராக ஆக்குவதற்காக தன் 30 ஆண்டு 40 ஆண்டு கால அரசியலை கொண்டு வந்து அடமானம் வைப்பார். இப்படி எல்லாம் சொல்லி அவர் உசுப்பேத்திருக்காங்க.
சொல்லி
யார்? குருமூர்த்தி சொல்லிப்பார், என் பேச்சை மட்டும் கேளு, உன்னை 26ல சிஎம் ஆக்கிடுறேன்,
இப்படி சொல்லித்தாயா என்னையும் ஆக்குனாங்க. எடப்பாடி மைண்ட் வாய்ஸ் இதான் இருக்கும். இப்படி சொல்லித்தாயா என்னையும் இப்படி உட்கார வச்சுட்டாங்க, அடுத்து நீதாயா.
26ல உன்னை சிஎம் ஆக்குறேன், நீ அது வரைக்கும் சைலண்டா இரு, கூட்டணி பத்தி கேட்டா இல்லைன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. 26ல என்ன நடக்கும் அப்படின்னா, பாஜகவும் அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் ஒன்னா கூட்டணிக்கு போயிடுவாங்க. இந்த பக்கம் விஜய் தனியா நிக்க போறாரு. சீமான பக்கத்தோட சேர்த்துக்க மாட்டாங்க. வர எப்பவும் போல டெபாசிட் இழப்பு வழக்கம் போல. அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காருல்ல, டெபாசிட் இழக்கலாம் அவருக்கு கோவம் வந்துடும். டெபாசிட் தாண்டிட்டா வருத்தப்படாரு. டெபாசிட் ஆமாம், நம்மளுடைய லட்சியம் டெபாசிட் இழப்பு தான்.
நோட்டா கூட 6000 வாக்கு வாங்கிருச்சு. ஈரோட்ல.
அந்த டெபாசிட் நான் என்ன கேட்குறேன், 6000 பேர் நான் வந்து நான் உனக்கு ஓட்டு போட மாட்டேன்.
ஆமா ஆமா, நோட்டா.
நான் என்ன கேட்குறேன்,
நான் நோட்டாக்கு கூட போடுவேன், ஆனா நாம் தமிழருக்கு போட மாட்டேன்.
நான் கேட்குறேன், உன்னை நோட்டாவை விட உன்னை கேவலமாக ஈரோட்டில் பார்த்துருக்கான். இந்த அவமானோட தேவை தானே. 6000 பேர் அசிங்கப்படுத்தியிருக்கான் உன்னை. நீங்கள் அதை மறைச்சிட்டு எனக்கு வாக்கு வந்து விட்டது, பாஜக வாக்கு வந்துருச்சு, அதுக்கு என்ன விஷயம்?
அந்த தோல்வி அவர் எப்படி மறைக்கிறாரு பாருங்க. தோத்துட்டோம் அந்த இதுவே இல்லாம பார்த்தீங்களா போன வாட்டியோட இந்த வாட்டி நாங்க வாக்கு அதிகமா வாங்கியிருக்கோம் பாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா நான் கேக்குறேன்.
நான் என்ன கேட்குறேன், இப்போ திமுகவும் ஈரோடு தேர்தலில் நிற்கலை, சீமான் மட்டுமே நின்றிருந்தாலும் 23,000 தான் வந்திருக்கோம்.
ஆமா, அதாவது இவங்களோட சொன்னாங்க பாத்தீங்களா பேக்ரவுண்ட்ல ஒரு கூட்டணி அப்படின்னு. அதாவது பிஜேபி நிக்கல, அப்புறம் அதிமுக நிக்கல, பாமக நிக்கல, இப்ப முக்கிய கட்சிகள் எதுவுமே நிக்கல, நீங்க மட்டும் நிக்கிறீங்க. இந்த எல்லாருமே உங்களுக்கு நியாயமா ஓட்டு போட்டிருக்கணும்ல, அதிருப்தியில இருக்காங்கல்ல, ஏன் அவங்க யாருமே உங்களுக்கு ஓட்டு போடல?
ஆமாம், போட மாட்டாங்க,
1,00,000 ஓட்டு, இந்த பக்கம் 26,000 ஓட்டு. இல்ல வேற இவர் நான் பெரியார் அடிச்சதுனால தான் எனக்கு இவ்வளவு தூரம் ஓட்டை எகிரி இருக்குன்னு.
வாய்ப்பில்லை ராஜா. நீ 26 தேர்தலை பாருங்க, அந்த பக்கம் அதிமுகவும் பாஜக பாமக வழக்கம் போல ஒரு கூட்டணியை செட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தனியாக நின்று களங்கள்வார், திமுக வழக்கம் போல அவங்களோட கூட்டணி இருக்கு.
என்ன சார் எடப்பாடியை கொஞ்சம் விஜயோட சேர்த்து சொல்லுங்க சார்.
எடப்பாடி கட்சியை விட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன், அந்த நிலைமை தான் அவருக்கு. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியதுன்னா திரும்பவும் சீமான் ஓரங்கட்டப்படுவார். விஜய் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் கூட்டு வந்து பிளானை போட்டு அதை பண்ணி இதை பண்ணி 26ல் ஜெயிச்சு குறுக்குவழியில் மேலே வந்துடலான்னு அவரும் நினைக்கிறாரு. வருவார், ஒரு ஓட்டு சர்டன் பர்சன்டேஜ் எல்லாம் எடுப்பார். ஆனால் அவர்னால ஒரு எதிர்கட்சியாகவோ ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னம்னா, நீங்கள் மக்களை சந்திக்காமல், மக்கள்கிட்ட போய் பேசாமல், மக்கள் கிரவுண்டை போய் உங்களுடைய கட்சிக்காரங்களை நீங்கள் பார்க்காம, அவங்களுடைய வீடுகளில் நல்லது கெட்டதுக்கு நீங்கள் போகாமல், அதான் கல்ச்சர் இங்கே.
நீங்க இப்படி
நீங்கள் டைரெக்டாக 26 தேர்தலில் போய் நின்னீங்கன்னா நீங்கள் மாட்டுவீங்க.
சொன்னதுனால்தான் இப்ப விஜய் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது என்னன்னா, மார்ச் மாசம் அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணம் ஆரம்பம்.
தமிழ்நாடு முழுக்க
முழுக்க எல்லா மக்களையும் போய் பார்க்க போறாரு. உங்களுக்கு எல்லாம் என்னென்ன குறைன்னு சொல்லுங்க, நான் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாத்தையும் தீர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு எல்லாரையும் போய் மாவட்ட மாவட்டமா போய் சந்திக்க போறாரு மக்களை. இப்ப இனிமே சொல்வீங்களா விஜய் களத்துக்கு வரல, சுற்றுப்பயணம் இல்ல, மக்களை பார்க்கல சொல்வீங்களா?
வந்தால் நல்லதுதான். நான் சொன்னேன் வாங்க சந்திங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு எல்லாத்துக்கும் உரியது தான்.
களத்துல இறங்கிட்டாருங்க விஜய்.
அவர் தேர்தல் நிற்கிறாரு, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யட்டும். ஏன்னா தேர்தலுக்குன்னு ஒரு வருஷம் தான் இருக்குது, அவர் சுற்றுப்பயணம் செய்யட்டும். இந்த பக்கம் வந்து திமுகவிலிருந்து அவங்களும் ஒரு சுற்றுப்பயணத்தை போடுவாங்க. அதிமுக எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையன் வந்து தலைமை எடுக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை போடுவார். சீமானும் ஒரு சுற்றுப்பயணம் போடலாம் முடிஞ்சா, இல்லைன்னா வீட்டில் படுத்துருக்கலாம். ஸோ இவங்க
போட்டு வந்து தொண்டை வலி, அதனால பேச முடியலன்னு.
த்ரோட் பெயினாக இருக்கு அப்படிம்பாரு. ஸோ இப்போ இந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாம் என்ன ரிசல்ட்டை கொடுக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளாக தமிழ்நாடை நோக்கி வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆபத்தானவங்க தான். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இப்போ ஜேபேக் யாருக்கு விஜய்க்கு வேலை பார்க்கக்கூடிய ஐபேக்கு ஜேபேக்கு இதெல்லாம் கதை இருக்குது பார்த்தீங்களா? இவங்க ஏற்கனவே இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, ஐபேக்கே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் ஜேபேக்கு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு அவர் வேலை பார்த்தவர் தான். ஸோ இப்போ இந்த ஜேபேக் ஐபேக் இந்த டீமு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிரவுண்ட் லெவலில் கூடிய டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரிஞ்ச தனியார் நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்துக்கு தான் விற்பாங்க. அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட். முதல்ல இங்கே ஒரு 100 கோடி வாங்கிக்குவாங்க, நல்ல பெரிய தொகையாக வாங்கிக்குவாங்க. டேட்டாஸை மொத்தத்தையும் வாங்கிட்டு போய் இங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் அந்த டேட்டா விற்று அங்கே ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்குவாங்க. இவங்களுக்கு கிரவுண்ட் லெவலே தெரியாது, கிரவுண்ட் அசஸ்மெண்ட் எல்லாம் தெரியாது பெருசாக. இந்த கிரவுண்ட் அசஸ்மெண்ட் தெரியாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு இமேஜ் பில்டிங் வேலையை தான் பார்ப்பாங்க. ஒரு ஜிகினா ஒர்க்கை தான் அவங்களால பார்க்க முடியும். ஜிகினா ஒர்க்கை தாண்டி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எதையும் ரூட்டடாக எதையும் பண்ணிட முடியாது. நான் என்ன கேட்குறேன், ஜேபேக்கு தான் சீமானுக்கு வேலை பார்த்துச்சு, ஜேபேக்கு தான் அன்புமணிக்கு வேலை பார்த்துச்சு, ஜேபேக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா சிவசேனாவுக்கு வேலை பார்த்துச்சு. எது விளங்குச்சு? ஒன்றுமே இல்லை.
அடுத்து விஜய் முடிச்சு விடுறதுக்காக அங்க போயிருக்காங்க.
அவன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கம்பெனிக்காரங்க போவான், வேலை பார்ப்பான், ஜேபேக் இருக்கும். விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அடிப்படை வரக்கூடிய ஓட்டு அப்படியே வந்துடும். அது ஜேபேக் ஒர்க் பண்ணியோ ஐபேக் ஒர்க் பண்ணியோ இல்லை வந்து பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ணியெல்லாம் வரப்போகிறது கிடையாது. அந்த ஓட் பேங்க் அப்படியே வந்துடும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதை ஒட்டி இவங்க உருவாக்கக்கூடிய ஜிகனா வேலைக்காக தான் பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. அதை தாண்டி இவங்களால ஓட்டெல்லாம் வாங்க முடியாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இறுதி காலகட்டங்களில், அதாவது தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டங்களில் சில ஐடியாஸுக்கு, சில போஸ்டர் டிசைனுக்கு, சோஷியல் மீடியா ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதை தாண்டி ஒரு பேஸ் அவங்களால என்றைக்குமே கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறதே ஒரு ஃபெயிலியர் மாடல் தான்.
நீங்க சொல்லும் போது எனக்கு கவுண்டமணி டைலாக் ஒன்று தான் ஞாபகம் வருது. டே 10வது பரீட்சையில என்னை பார்த்து எழுந்தவன் பாஸ் ஆயிட்டான், நான் ஃபெயில் ஆயிட்டேன்டா அப்படின்ற மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிஸை வச்சு ஃபாலோ பண்ணி இவங்க எப்படி ஜெயிக்க போறாங்கன்றதே நம்மளுக்கு ஒரு இதுவாக தான் இருக்கு. ஏன்னா மக்களை சந்திக்கணும், உங்களுடைய தொண்டர்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் படுத்தணும் அந்த அளவுக்கு அரசியல் படுத்தணும். இப்போ அணி இத்தனை அணி உருவாக்கியிருக்கீங்க, அத்தனை அடியில ஆள் சேர்க்கணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா அங்க கட்சியா
இல்லை, 26 தேர்தலில் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக ஒரு பர்சன்டேஜ் எடுக்கலாம் யாரு? விஜய். ஆனால் கட்சி கட்டமைப்பு தான் விஜயினுடைய அரசியல் எதிர்காலத்தை முடிவு பண்ண போகுது. நீங்கள் கிரவுண்ட் லெவலில் கட்சி கட்டமைப்பு எப்படி உருவாக்குறீங்களோ, கேரட்ஸ் உருவாக்குறீங்களோ, அவங்களை எப்படி நீங்கள் பொலிட்டிக்கலாக எஜுகேட் பண்ணுறீங்களோ, அதுதான் அவங்கள கடைசி வரைக்கும் கையில் வச்சிருக்க போகுது. ஏதோ ஒரு கருத்து, இப்போ சீமான் மாதிரி ஒரு வந்து ஒரு ஃபாசிஸ்டான ஒரு மத ஒரு இனவாத கருத்தை நீங்கள் விதைக்கிறார் இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒரு கருத்து உனக்கு இருந்தால் தான் அதுக்கு ஒரு 10 பேர் கூட வருவான். நல்லதுக்கும் 10 பேர் கூட வருவான், கெட்டதுக்கும் 10 பேர் வருவான்.
கேட்டதுக்கு 10 பேர் வருவாங்க.
ஒரு பெரிய கூட்டம் சும்மா உட்காந்துருக்கும், அந்த கூட்டத்தை வென்றெடுக்கிறதா அந்த ரெண்டு கூட்டத்தோட வேலையே. ஸோ அப்போது நீங்கள் கட்சி கிரவுண்ட் லெவலில் ஒன்றை ரெடி பண்ணலை, உங்களுக்கான ஒரு தனித்துவமான சித்தாந்தம் இல்லை அப்படிங்கும்போது ட்ராவல் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் 26 தேர்தலில் ஒரு பெரிய இம்பாக்ட் அவர் கிரியேட் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்போ 2026 தேர்தல் களம் அப்படியும் இப்படியும் ஒரு மோதல் போக்கா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு பெரிய ஒரு மோதலாக தான் இருக்கும், பயங்கரமான மோதலாக தான் இருக்கும். இவங்க எல்லாரும் அடித்து பிரித்து தனித்தனியாக வந்து எல்லாத்தையும் இது பண்ணிருப்பாங்க. ஒரு வகை திமுக வந்து அவங்களுடைய ஓட் பேங்க் பேக்கேஜை ஷார்ப்பாக எடுத்துட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் கடைசியில் நடக்க போகுது.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் விஜய் தம்பிகள்லாம் எப்படி சீமானை வச்சு செய்ய போறாங்க அப்படின்றத
அது ரொம்ப நடக்கும்.
பார்க்கலாம்.